ஆண்டவருடைய நாமம் சத்தியம் டிவியிலே மகிமைப்பட தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். வருகிற எல்லா செய்திகளும் ஊழியர்கள் கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் ஆண்டவர் உலகமெங்கிலும் பரப்பி லட்சக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக வைத்திருக்கிறார். தொடர்ந்து ஜெபம் பண்ணுவோம். விசேஷமாக இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்போம். மத்தேயு சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலிருந்து சில வார்த்தைகளை நாம் பார்ப்போம். இயேசு கப்பர்நகூமில் பிரவேசித்த போது நூற்றுக்கு அதிபதி ஒருவன் அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் வேலைக்காரன் வீட்டிலே திமிர்வாதமாய் கிடந்து கொடிய வேதனைப்படுகிறான் என்று அவரை வேண்டிக் கொண்டான். ஒரு நூற்றுக்கு அதிபதி இயேசுவண்டை வந்து ஒரு வேலைக்காரனுக்காக அவன் சுகமடைய வேண்டிக் கொண்டான். இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நூற்றுக்கு அதிபதியின் வாழ்க்கையில் அவன் கொண்டிருந்த விசுவாசத்தை ஆச்சரியத்தோடு பார்த்தார், ஆச்சரியப்பட்டார். இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லையே என்று அவர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசம் மிகவும் முக்கியமானது. ஒரு எழுப்புதல் நாம் பார்க்க போகிறோம், அதை நாம் விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாச கண்களினாலே எழுப்புதலை பார்க்க வேண்டும். இப்பொழுது உலகமெங்கிலும் வித்தியாசமான சூழ்நிலைகள், நெருக்கங்கள், பயங்கள், போராட்டங்கள், பலவிதமான எதிர்மறையான காரியங்கள் நடந்து வந்தாலும் நம்முடைய ஆண்டவர் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் ஊற்றுவார். நம்முடைய ஆண்டவர் தம்முடைய வசனத்தை மழையைப் போல பொழிந்தருளுவார். ஆண்டவருடைய முன்மாரியும் பின்மாரியும் ஏராளமாய் பெய்ய ஆரம்பிக்கும். தேசங்கள் மறுரூபமாகும். தேசத்தின் ஊழியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். சபைகளை ஆண்டவர் உத்தமமான சபைகளாக மாற்றி உத்தம ஊழியர்களை ஆண்டவர் கொண்டு வருவார் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவருடைய திருநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நூற்றுக்கு அதிபதியின் வாழ்க்கையில் அவன் கொண்டிருந்த விசுவாசம், அவனுடைய வாழ்க்கை படிக்கும்போது அவனுக்குள்ளிருந்த விசுவாசம் எப்படி அவனுக்குள்ளே வளர்ந்தது? மார்க்கு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவர் தன்னுடைய சொந்த ஊருக்கு அவர் ஊழியத்துக்கு போன போது அவருடைய அவிசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்பட்டு கிராமங்களிலே சுற்றித் திரிந்து உபதேசம் பண்ணினார். அந்த இடத்திலே அவர் ஒரு அற்புதத்தையும் செய்ய முடியவில்லை. சில வியாதியஸ்தர்கள் மேலே கைகளை வைத்து சுகமாக்கினாரே தவிர அவரால் ஒன்றும் செய்ய முடியலை. காரணம் அவிசுவாசம். ஆண்டவர் மேலே சார்ந்திருப்பதும் அவரையே நம்பியிருப்பதுமாகிய அந்த விசுவாசம் எங்கே இல்லையோ அங்கே ஆண்டவராலே கிரியை செய்ய முடியாத சூழ்நிலையை பார்க்கிறோம். எழுப்புதல் வரும், எழுப்புதல் நிச்சயம் வரும். சில ஆட்கள் சொல்லுவார்கள், எங்கே வருது, எத்தனை வருஷமாக ஜெபம் பண்ணுறோம், எத்தனை வருஷமாக கூப்பிடுகிறோம், ஒரு மாறுதலும் இல்லையே. இயேசுவின் வருகையை பற்றியும் அப்படித்தான் ஜனங்கள் சொல்லுகிறார்கள். வருவார் என்று சொன்ன வாக்குத்தத்தம் எங்கே? எருசலேமிலே ஊற்றப்பட்ட அந்த தேவ ஆவியானவர் ஒவ்வொரு தேசங்களிலும் ஊற்றப்பட்டு கொண்டே வருகிறார். மறுபடியும் எருசலேமுக்கு அந்த ஆவியானவர் ஊற்றப்படுவார். அவர் அங்கே போவார். அவர் ஏற்ற காலங்களில் ஒவ்வொரு தேசங்களிலும் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தி கொண்டே வருகிறார். ஆகையினாலே நாம் நம்முடைய வாழ்க்கையில் அவிசுவாசத்தை அப்புறப்படுத்தி விசுவாசத்தோடு ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவர் நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இந்த நூற்றுக்கு அதிபதியின் வாழ்க்கையில் அவனை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் உன் வீட்டுக்கு வருகிறேன். இயேசு கிறிஸ்து ஒரு வீட்டுக்கு வருகிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம், அது எவ்வளவு பெரிய மகிமை. தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன். அவன் சொல்றான், ஆண்டவரே, நீர் என் வீட்டுக்கு வர நான் பாத்திரன் அல்ல, எனக்கு தகுதி இல்லை. அவ்வளோ பெரிய படை தளபதி, ரோம அரசாங்கத்தில் அந்த நாட்களில் இருந்த ஆர்மியில் பெரிய ஆர்மி, சூப்பர் பவர், பெரிய அதிகாரம் படைத்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு நபர் தன்னுடைய வாழ்க்கையில் நான் அதற்கு பாத்திரன் அல்ல என்று சொல்லுகிறார்.
அப்போ விசுவாசம் எங்கே உற்பத்தி ஆகிறது? விசுவாசம் மனிதனுக்குள் எங்கே வருகிறது என்றால், இந்த விதமான வாழ்க்கையில் தாழ்மை இருக்கிற இடத்துல தான் வருது. சில நேரத்தில் சிலர் தங்களை அவமதிப்பாங்க. நான் ஒன்றுமில்லை, நான் ஒரு புழு, நான் எதுக்கும் உதவ மாட்டேன், இப்படி சொல்கிறது அல்ல. சுயபரிதாபத்தினால தங்களை குறித்து தப்பாக எண்ணிக்கொண்டு பேசுகிற அந்த வார்த்தை மாய்மாலமான தாழ்மை. இயேசு கிறிஸ்து எங்கேயும் உலகத்திலேயே மிகுந்த தாழ்மை உள்ளவர் இயேசு கிறிஸ்து தான். அவரை போல தாழ்மை உள்ள ஆளை எங்கேயும் பார்க்க முடியாது. சர்வ வல்லமையுள்ள தேவன் தன்னை தாழ்த்தி இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். அவர் அவனுடைய வீட்டுக்கு வர்றேன்னு சொன்ன உடனே அவன், ஐயா நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வர நான் தகுதியற்றவன். உண்மையான ஆராதனை என்ன? உண்மையான ஆராதனை நாம் தகுதியற்றவர்கள் என்று முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை நோக்கி பார்ப்பதும் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தையும் மரியாதையும் செலுத்துவதுதான் ஆராதனை என்பது. ஏதோ பாட்டை பாடிட்டு போகிறதல்ல, ஏதோ நம்ம மூணு தோத்திரத்தை பண்ணுகிறதல்ல. பரலோகத்தில் நம்ம ஆராதனையை பார்க்குறோம். எப்படி ஆராதிக்கிறார்கள்? முகங்குப்புற விழுந்து தங்கள் கிரீடங்களையெல்லாம் கழற்றி போட்டு அவரை ஆராதிக்கிறார்கள். ஆபிரகாம் அவரை எப்படி ஆராதித்தான்? முகங்குப்புற விழுந்து ஆண்டவரே என்று சொல்லி ஆராதிக்கிறான். மோசே அவருக்கு முன்பாக முகங்குப்புற விழுகிறான். யோபு எப்படி கர்த்தரை ஆராதிக்கிறான்? முகங்குப்புற விழுந்து கர்த்தரை ஆராதிக்கிறான். இந்த நாட்களில் நம்முடைய தெய்வத்தை, நமக்காக தன்னுடைய ஜீவனை இழந்து இந்த உலகத்துக்கு வந்த அவரை நாம் எப்படி ஆராதிக்கிறோம்? தாழ்மையோடு அவரை ஆராதிக்கிற ஆராதனையில்தான் விசுவாசம் உற்பத்தி ஆகும். அந்த விசுவாசம் ஆச்சரியமான விசுவாசமாக இருக்கும். அது நிச்சயம் ஒரு பெரிய அற்புதத்தை கொண்டு வரும் என்பதில் சந்தேகமில்லை.